அதாவது மொத்தம் ஆறு அறிவு வகை, அறிவு வகையில் ஆறு அறிவுன்னு சொல்லலாம். ஒரு உயிர் எப்போ தோன்றுது அப்படின்னு கேட்டிங்கன்னா தாவரத்திலேருந்து தோன்றும். தாவரம் தான் முதல் ஒரு உயிர். தாவரம், ஊர்வன, நீந்துவன, பறப்பவன, விலங்குகள். விலங்குகளுக்கு அப்புறம் மனிதன்னு சொல்லுவோம். ஆனால் மகான் என்ன சொல்கிறான்னா, விலங்குக்கு அப்புறம் தேவயோனி வர்க்கங்கள் எல்லாம் சென்று சென்று அதன் பின்பு இறந்து நரக யோனி வர்க்கங்கள் எல்லாம் சென்று சென்று அதன் பின்பு தான் ஏழாவது பிறவியாக தான் மனித பிறவியை சொல்லுவார். ஏன்னா அந்த மனித பிறவி ஆறு அறிவு படைத்த தேகம் தான் மனித தேகம்பார். அப்போது நம்மளுக்கு தாவரத்திலிருந்து விலங்கு வரைக்கும் நம்மளுக்கு தெரியும், சுட்டி காட்ட முடியும். தேவர்கள் யாருன்னு சுட்டி காட்ட முடியுமா? நரகர்கள் யாருன்னு சுட்டி காட்ட முடியுமா? ஆ ஏழாவது பிறவி தான் மனித பிறவிங்கிறோம். நம்ம சிம்பிளாக நாம தான் மனிதன் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் விலங்கு வரைக்கும் பூமிக்குள்ளே தான் இருக்குது. தேவர்கள் நரகர்கள் சில பேர்ட்ட கேட்டால் அது ஆகாயத்தை காட்டுவாங்க. அப்புறம் திருப்பி ஏன்னா ஏழாவது பிறவி மனிதனுக்கு வருமா? வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.